இப்ப கூட கண்ணை மூடிக்கிட்டு உங்க பையனுக்கு தான் நீங்க சப்போர்ட் பண்றீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு அநியாயத்தை பண்ணிட்டு தானே இருக்கீங்க. அன்னைக்கே அந்த பெரியவர் வந்தப்போ எனக்கு தெரிஞ்சிருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? மேல மேல இவனுக்கு நல்லது பண்றதா நினைச்சு ஏதேதோ பண்ண போய் எல்லாமே தப்பா போயிடுச்சு. ஏண்டா உன்னை வரவேணான்னு சொன்ன கல்யாணத்துக்கு ரோஷம் இருக்கிறவனா இருந்தா நீங்க வந்திருக்கவே கூடாது. மான அவமானத்தை பத்தி கவலைப்படாம அசிங்கத்தை அள்ளி பூசிக்கிட்ட மாதிரி இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்க. எதுக்காடா வந்த? ஏண்டா வந்த?
மா, பிரபா என் ஃப்ரெண்டுமா. அவ கல்யாணத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டுதாம்மா வந்தேன். ஆனா என்னால் இப்படிலாம் ஆகும்னு எனக்கு தெரியாதுமா.
இல்லடா இல்ல, இது அத்தனைமே சூழ்ச்சி. எல்லாரும் நடத்தின சூழ்ச்சிக்கு நீ பலிகாடாவா ஆயிட்ட.
என்ன சின்னத்த, என்னென்னமா பேசுறீங்க?
வாய் இருந்தா என்ன வேணாலும் பேசலாங்கிறது இந்த குடும்பத்துக்கு நல்லாவே பொருந்தும். இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரபாவை புகழ்ந்து பேசுனீங்க. நான் அப்பவே சொன்னேன் இந்த குடும்பத்தை நம்பாதீங்கன்னு. அது இப்போ சரியா போச்சு. என்ன ஏதோ திட்டுனியே பார்த்தல, நாக்குக்கு நரம்பு இல்லைங்கிறது இவங்கள வச்சுதான் தெரிஞ்சுக்கணும்.
இங்க பாரு, நான் உன்கிட்ட பேசல, நான் என் பையன் கிட்ட பேசிட்டு இருக்கேன். டேய் விஜய், இத்தனை பழியும் உன் மேல விழுந்துருச்சேடா. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்க. நீ தாலி கட்டி என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா இவ எனக்கு மருமக கிடையாது. இவளை என்னால மருமகளா ஏத்துக்க முடியாது.
மா, ஏம்மா இப்படிலாம் பேசுற?
அப்படிதான்டா, இன்னைக்கு நான் பட்ட அவமானம் நான் செத்து குழியில போற வரைக்கும் ஆறாதுடா. அப்படி ஒரு அசிங்கத்தை தேடி தந்திருக்கடா நீ. பையன்னா பெத்தவங்க அசிங்கப்படக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கணும். ஆனா அது உனக்கு கொஞ்சம் கூட இல்லையேடா. இப்படி கேவலப்படுத்திட்டியேடா. நீ என் பையனே இல்லடா.
என்ன காயத்ரி இதெல்லாம்?
வேண்டாம் மாமா, எதுவும் சொல்லாதீங்க. என்னால தாங்கிக்க முடியல மாமா.
காயத்ரி, இங்க பாரு, அழாத.
பிரபா, அவங்க ஏத்துக்கலைன்னா போறாங்க பிரபா. நீ என் ஒய்ஃப் தான்.